ரெண்டாம் தேதியில பிறந்திருக்காங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு கூட்டு எண் பத்தொன்பதோ அல்லது பிரமிடு தொண்ணூத்தி ஒன்னோ இதில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அவங்க எவ்வளவுதான் நல்ல பேர் வச்சிருந்தாலும் சரியா வராது. அதனால அவங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். பெயர்களை சரியா நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல தான் நம்ம ஜெயிக்க முடியும். தசாபுத்திகள் நல்லா வரும்போது. vastuking நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu Chinnadurai. இன்னைக்கு பார்த்தோம்னா நியூமராலஜியின் சூப்பர் சிக்ஸ் அப்படிங்கிற விஷயத்துல Name Numerology அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நாம் பார்க்குறோம். பிறந்த குழந்தைங்களுக்கு புதுசாக நம்மளுக்கு வந்து பெயர் வைக்கிறது. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து ஒரு முப்பது வயசுக்கான பிறகு கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்மளுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பெயர்கள் மாற்றுறது. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பதினாறு விதிகள் உட்பட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பிறவியன் விதியன், நட்பு எண் என்ன, பகை எண் என்ன, அதுக்குண்டான நம்மளுக்கு பிரமிட் என்ன, சூப்பர் பிரமிட் என்ன, இந்த விஷயங்கள்லாம் நம்ம உட்பட்டு தான் இந்த பெயர்கள் நம்ம வந்து வைக்கிறோம். இது வந்து இந்த பெயர்கள் சரியான முறையில் வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வாழ்நாள் பூராவும் ஏதோ ஒரு இழப்புகள் சந்திச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட ஒரு பெயர்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு பதினாறு அப்படிங்கிற எண்களில் முடியுது, அல்லது முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒன்று எண்களில் முடியுது, அல்லது நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற எண்களில் முடியுது அப்படின்னா அவங்களுக்கு பிறவி எண்ணுக்கு விதி எண்ணுக்கு இந்த எண்கள் நம்மளுக்கு சரியானது தானா அப்படிங்கிறத நம்ம வந்து சரியாக கணிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செய்யணும். இப்போ இதே நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டாம் தேதியில பிறந்திருக்காங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு கூட்டு எண் பத்தொன்பதோ அல்லது பிரமிடு தொண்ணூத்தி ஒன்னோ இதில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அவங்க எவ்வளவுதான் நல்ல பேர் வச்சிருந்தாலும் சரியா வராது. அதனால அவங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். எவ்வளவு எஃபோர்ட் போட்டாலும் நம்ம ஜெயிக்க முடியாது. அதனால நம்ம வந்து பெயர்களை சரியா நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல தான் நம்ம ஜெயிக்க முடியும். தசாபுத்திகள் நல்லா வரும்போது நல்ல உத்வேகத்துக்கு நம்ம போக முடியும். சரிங்களா? அப்ப தசாபுத்தி கெட்டு கிடந்தது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம சரியான விஷயத்தை நமக்கு கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நேம் வந்து சரியா நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த பெயர் மாற்றம் சம்பந்தப்பட்ட குழந்தைங்களுக்கு கெசட்ல நம்மளுக்கு வந்து ஐடியா கொடுக்குற வரைக்கும் நம்ம வந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். கெசட்லையும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க, வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.